கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இன்றைக்கு காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாய் கிருபை செய்த தேவனை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். இப்பொழுது ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் முதல் வசனத்தையும் 19ஆம் அதிகாரத்தின் முதல் வசனத்தையும் வாசிக்கலாம்.
பின்பு கர்த்தர் மம்ரேயின் சமபூமியிலே அவனுக்கு தரிசனமானார். அவன் பகலின் உஷ்ண வேளையில் கூடார வாசலிலே உட்கார்ந்திருந்து, அந்த இரண்டு தூதரும் சாயங்காலத்திலே சோதோமுக்கு வந்தார்கள். லோத் சோதோமின் வாசலிலே உட்கார்ந்திருந்தான். அவர்களைக் கண்டு லோத் எழுந்து எதிர்கொண்டு தரை மட்டும் குனிந்து,
அடுத்த வசனம்.
ஆண்டவன்மார்களே, அடியேனுடைய வீட்டு முகமாய் நீங்கள் திரும்பி உங்கள் கால்களை கழுவி ராத்தங்கி காலையில் எழுந்து பிரயாணப்பட்டு போகலாம் என்றான். அதற்கு அவர்கள், அப்படியல்ல, வீதியிலே ராத்தங்குவோம் என்றார்கள்.
போதும். ஹல்லேலூயா. இதை பார்க்கும்போது 18ஆம் அதிகாரத்தின் முதல் வசனம், பின்பு கர்த்தர் மம்ரோமியின் சமபூமியிலே அவனுக்கு தரிசனமானார். அவனுக்கு தரிசனமானார். யாரு அவன்? அபிராம். அபிரகாமுக்கு தேவன் தரிசனமானார். அபிராம் என்றால் அவன் அபிராம், இது அவனுடைய பழைய பெயர். உயர்வான மனிதன் என்று பொருள். இது தேவன் அவனை தேவனை சந்திப்பதற்கு முன்பாக அவனுடைய பெயர் என்னது? அபிராம். அபிரகாம் அவனை பெயர் மாற்றின பின் அவனுடைய பெயர் அபிராம் அல்ல, அப்ரஹாம் ஆக தேவர் மாற்றினார். அப்ரஹாம் என்றால் திரள் ஜனத்தின் தகப்பன் என்று பொருள். திரள் ஜனத்தின் தகப்பன் என்று பொருள். அடுத்ததாக சாராய் என்றால் என் ராணி என்று பொருள். என் ராணி, என் ராணி யாரு ராணி? அப்ரஹாமினுடைய ராணி என்று பொருள். இவன் பெயர் மாற்றப்பட்ட பின் அவளுடைய பெயர் சாராய் அல்ல, சாராள். சாராள் என்றால் உலகத்தின் ராணி, உலகத்தின் ராணி என்று பெயர். அப்போ முதல்ல அப்ரஹாமுக்கு ராணியாக இருந்தா இப்போது யாருக்கு? உலகத்துக்கு ராணியாக மாற்றப்படுகிறாள். அப்போ தேவன் அப்ரஹாமை சோதித்த பின் தேவனோடு கூட ஐக்கியமாக இந்த அப்ரஹாம் இருந்தபடினால் தேவனுடைய சிநேகிதன் என்று பெயர் பெறுகிறான். இனி லோத்து என்றால் முக்காடு என்று பொருள். லோத்து என்றால் முக்காடு என்று பொருள். அடுத்ததாக இனி செய்திக்கு வரலாம். பின்பு கர்த்தர் மம்ரேயின் சமபூமியிலே அவனுக்கு தரிசனமானார். அவன் பகலிலே உஷ்ண வேளையிலே கூடாரத்தின் வாசலிலே உட்கார்ந்திருக்கிறான். ஹல்லேலூயா. அப்ரகாம் எங்கே உட்கார்ந்திருக்கிறான்? அவனுடைய வீட்டின் வாசலிலே, அவனுடைய கூடாரத்தில் உட்கார்ந்திருக்கிறான். ஆனால் லோத்து எங்கே இருக்கிறான் என்றால் வீட்டிலே அல்ல, தெரு வாசலிலே உட்கார்ந்திருக்கிறான். எங்க உட்கார்ந்திருக்கிறான்? பட்டணத்தின் வாசலிலே உட்கார்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறான். தேவனை விட்டு, தேவ அன்பை விட்டு உலகத்தோடு கூட சேர்ந்து சோதோமின் வாசலிலே உலகத்தோடு கூட சேர்ந்து அவன் உட்கார்ந்திருக்கிறான். ஹல்லேலூயா. அப்ரகாம் தேவனோடு கூட இருந்தான். அவனுடைய வீட்டிலே உட்கார்ந்திருக்கிறான். அவனுடைய கூடாரத்தின் வாசலிலே இருந்தபடியினாலே அவன் தேவ ஆசீர்வாதத்தை பெறுகிறான். தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவனாக அவன் மாறுகிறான். ஆனால் லோத்தோ உலகத்தோடு கூட இருந்தபடியினால் அவன் சம்பாதித்த சம்பாத்தியங்கள் எல்லாம், அவன் சேர்த்து வைத்ததான எல்லா சம்பாத்தியத்தும் ஒரே ஒரு நாள் இழந்து அவன் நிற்கிறான். அவன் தூதன் சொல்கிறான், அதாவது இந்த சோதோம் கொமோரா பட்டணத்தை நான் அழிக்கப் போகிறேன், ஆகையால் நீயும் உன்னுடைய மனைவி பிள்ளைகளுமாக இந்த தேசத்தை விட்டு வெளியே போகும்படியாக யாருக்கட்டும் சொல்கிறது? தூதன் சொல்கிறான். அப்போ நைட்டு ஃபுல்லா ஆலோசிச்சுட்டு இருப்பாங்க. அவ யாருக்கிட்ட எல்லாம் போற சொல்றாங்க? லோத்து, அவனுடைய மனைவி, ரெண்டு பிள்ளைகளோடு கூட போகிறான், போக சொல்வாரு. அதாவது இனி அவனுடைய பிள்ளைகளுடைய, அதாவது பெண் கேட்ட அந்த மாப்பிள்ளையெல்லாம் கேட்டு ஒழுங்குபடுத்தினாங்க. ஆனா அவர்கள் வரவில்லை. அப்போ இவர்களுமாக சேர்ந்து போக சொல்ல. ஆனா லோத்து என்ன செய்கிறான் என்றால் விடிய காலையில கால தாமதம் பண்ணுகிறான். கால தாமதம் பண்ணிக்கொண்டே இருக்கிறான். அப்போ தூதன் சொல்கிறான், விடிய காலம் ஆகிறது, பொழுது வரப்போகிறது, சீக்கிரமாய் கிளம்பு என்று சொல்லி அவர்களுடைய கையை பிடித்து கொண்டு அந்த தூதன் கொண்டு போகிறான். அப்போ அவன் இன்னும் மனதில் ஒரே வேதனை, ஐயோ இவ்வளவு நாள் சம்பாதித்ததான ஆடு மாடு சொத்து சுகம் எல்லாவற்றையும் இழந்து போகிறோமே என்று சொல்லி அவன் மனதில் நினைக்கிறாள். அவன் மனைவி மனதில் நினைத்து கொண்டு அவர் போகும்போது போகிற வழியிலே என்ன செய்கிறார் என்றால், லோத்தருடைய மனைவி பின்னிட்டு பார்க்கிறாள். பின்னாக பார்த்து உப்பு தூணாக மாறுகிறாள். ஹல்லேலூயா.
அதாவது உலக ஆசையினால், உலக இச்சையினால் அவன் சோதோம் கொமோரா பட்டணத்தை தேடி போகிறான், செழிப்பான தேசத்தை தேடி போகிறான். அதாவது கானானை விட்டு, கானானின் அன்பை விட்டு, எருசலேமின் அன்பை விட்டு, தேவ பட்டணத்தை விட்டு, தேவ நகரத்தை விட்டு, தேவ பிரசன்னத்தை விட்டு அவன் வெளியே போகிறான். அதில் செழிப்பான தேசத்திற்கு இந்த லோத்து போகிறான். ஆனால் அப்ரஹாமோ தேவனுடைய பட்டணத்திலே உட்கார்ந்திருக்கிறான், தேவனுடைய நகரத்திலே உட்கார்ந்திருக்கிறான், தேவன் கொடுக்கப்பட்டதான அந்த தேசத்திலே அவன் உட்கார்ந்திருக்கிறான். காரணம் என்னவென்றால் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டு 75வது வயதிலே அப்ரஹாமை பார்த்து ஆண்டவர் சொன்னார், நீ உன் தேசத்தையோ உன்னுடைய இனத்தையோ விட்டுவிட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்திற்கு போ, நீ வந்தால் நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று தேவன் அப்ரஹாமை பார்த்து சொல்கிறார். அந்த நேரத்திலே அப்ரஹாமுக்கு 75 வயது. 75 வயது வரையிலும் அவன் அந்நிய தெய்வத்தை ஆராதித்துக் கொண்டிருந்தான். அந்த கல்தேய தேசத்தில் உள்ளதான தெய்வத்தை ஆராதித்துக் கொண்டிருந்தான். அவனுக்கு பிள்ளை இல்லை. 75 வயதில் வரையிலும் அவர்களுக்கு பிள்ளை இல்லை. அந்த வேளை வரையிலும் தேவன் அவனை சந்திக்கவில்லை. தேவன் 75வது வயதிலே அப்ரஹாமை சந்தித்து, அப்ரஹாமே, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்கிறார். உனக்கு ஒரு சந்ததியை கொடுப்பேன் என்று சொல்கிறார். நான் உனக்கு ஒரு தேசத்தை கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். சொல்லி அவர் வெளியே கொண்டு வருகிறார். ஹல்லேலூயா. எங்க கொண்டு போகிறார்? கானானுக்கு கொண்டு போகிறார். கானானிலே பாலும் தேனும் ஓடுகிறதான ஒரு தேசம். பாலும் தேனும் ஓடல, அவ்வளவு செழிப்பான ஒரு பட்டணம் தான், ஒரு தேசம்தான் அந்த கானான் தேசம். அந்த தேசத்திற்கு இந்த அப்ரஹாமை அழைத்து கொண்டு போகிறார். ஹல்லேலூயா. இந்த விக்கிரக ஆராதனை நிறைந்ததான இந்த கல்தேய தேசத்திலே தேவன் அப்ரஹாம் உண்மை உள்ளவன் என்று கண்டு, தேவனுக்கு பிரியமாய் இருக்கிறான் என்று கண்டு, அவன் ஆராதனையை விட்டு, அந்த அந்நிய தெய்வத்தினுடைய ஆராதனையை விட்டு அவன் ஜீவனுள்ள தெய்வத்தை ஆராதிக்கும்படியாக தேவன் அவனை அந்த தேசத்திலிருந்து பிரித்து அவனை கொண்டு வருகிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய வழிகள் முற்றிலும் வித்தியாசமானவைகள். அல்லேலூயா. ஒருவரை உயர்த்த வேண்டும் என்று ஆண்டவர் நினைத்தால் அது ஒருவரும் தடை பண்ணவே முடியாது. ஹல்லேலூயா. அப்ரஹாமை பார்த்து சொல்கிறார், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று. 75வது வயதிலே அவரை கூப்பிடும் போது சொல்கிறார், உன்னுடைய தேசத்தையும் உன்னுடைய இனத்தையும் எல்லாவற்றையும் விட்டு நான் காண்பிக்கும் தேசத்திற்கு போ, உன்னை நான் ஒரு பெரிய ஜாதியாக்குவேன், ஒரு பெரிய ஜனத்து கூட்டத்தை உனக்கு தருவேன், வானத்தின் நட்சத்திரங்களை உன்னால் எண்ண கூடுமானால் அவ்வளவு பெரிதான கடற்கரை மணலை போல உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்று வாக்குத்தத்தம் செய்து வெளியே கொண்டு வருகிறார். எப்போது?
75வது வயதில். ஆனால் 99 வயது வரையிலும் இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறவே இல்லை. ஒரு காலதாமதமாகிறது. சில நேரங்களிலே ஆண்டவர் இதோ நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உன்னை உயர்த்துவேன், உன்னை பெருமைப்படுத்துவேன் என்று சொன்னால் அது உடனே நடக்காது. சில காலங்கள் ஆகும், சில மாதங்களாகும், சில வருடங்களாகும். ஆகினால் அந்த அதுவரையிலும் நாம் பொறுமையோடு காத்திருக்கணும். ஹல்லேலூயா. அவருடைய வாக்குத்தத்தங்களுக்காக நாம் காத்திருக்கணும். காத்திருக்கும் போது ஆண்டவர் சொன்னதான வார்த்தையை அவர் நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. அப்ப அவருடைய வார்த்தையை அவர் நிறைவேற்ற வேண்டுமானால் நாம் காத்திருக்கணும். அவசரப்பட்டா அது சிறிய பிரச்சனையில முடியும். ஹல்லேலூயா. ஆனா இதுக்கு இடையில சின்ன பிரச்சனை வந்தது. ஆகார் வருகிறாள், சாராள் என்ன பண்ண ஆகாரை கொடுக்கிறான், அதன் மூலமாக ஒரு சந்ததி பிறக்கிறது. அதெல்லாம் ஓகே. பட் ஆண்டவர் சொன்னத வார்த்தை நிறைவேறும் காலம் சமீபித்த போது அப்ரகாமுடைய வீட்டிலே 99வது வயதிலே அப்ரகாமுடைய வீட்டிலே ஆண்டவர் தன்னுடைய தூதர்களோடு கூட வருகிறார். ஹல்லேலூயா. தூதர்களோடு கூட வந்து என்ன செய்ய நிற்கிறாங்க? பின்பு கர்த்தர் மாம்ரோம் சமபூமியிலே அவனுக்கு தரிசனமானார். ஹல்லேலூயா. அவன் பகலிலே உஷ்ண வேளையில் கூடாரத்தின் வாசலிலே உட்கார்ந்திருக்கிறான். அப்ரகாம் எங்க உட்கார்ந்திருக்கிறான்? தன்னுடைய வீட்டின் வாசலிலே உட்கார்ந்திருக்கிறான். அடுத்த வீட்டில போய் உட்காரல, அடுத்த தெருவில் போய் உட்காரல, அடுத்தவனிடம் வம்பு பேச போகல, அடுத்தவனோடு பேசிக்கொண்டிருக்க போகல, தன்னுடைய வீட்டில உட்கார்ந்து தேவனை ஆராதித்துக் கொண்டிருந்தான். ஹல்லேலூயா. அவருடைய அழைப்பை கேட்டுக்கொண்டு வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து என்ன செய்கிறார்? உட்கார்ந்திருக்கிறான். அப்போ அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்ததான அப்ரகாமை ஆசீர்வதிக்கிற வேளை வந்தபோது ஆண்டவரால் அங்கே உட்கார்ந்திருக்க முடியல. ஹல்லேலூயா. தன்னுடைய வேளை வந்தபோது, அப்ரகாமை ஆசீர்வதிக்க வேண்டிய வேளை வந்தபோது ஆண்டவரால் மௌனமாக இருக்க முடியல. அப்ரகாம் சொல்கிற, ஆண்டவரே நீர் சொன்னீரே, உனக்கு முன்னே ஒரு திரள் கூட்டத்தை கொடுப்பேன், உன்னுடைய சந்ததியை கடற்கரை மணலை போல பெருக பண்ணுவேன் என்று சொன்னீங்களே, என்னுடைய வயது நான் இதை இறக்க போக வேண்டிய வேளை வந்தது, அதாவது 100 வயதாக போகிறது, நீ சொன்னதான வாக்குத்தத்தம் எங்கே, நீ சொன்னதான வார்த்தை எங்கே, இனியும் நிறைவேறவில்லையே என்று சொல்லி அவன் ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது கர்த்தர் தன்னுடைய தூதரோடு கூட இறங்கி வருகிறார். ஹல்லேலூயா. உஷ்ண வேளையிலே தேவனை துதித்துக் கொண்டிருந்த வேளையிலே, பகல் வேளையிலே தேவனை ஆராதித்துக் கொண்டிருந்த போது கர்த்தர் தன்னுடைய தூதர்களோடு கூட இறங்கி வருகிறார். ஹல்லேலூயா.
அவர் தன்னுடைய தூதர்களோடு இறங்கி வந்து ஆபிரகாம் தூதர்களை பார்த்த உடனே ஓடி போய் அவரை வணங்கி அவர்களை என்ன பண்ணா தன்னுடைய கூடாரத்துக்கு கூப்பிட்டு வருகிறான். கூப்பிட்டு வந்து என்ன செய்கிறான்? அவர்களுக்கு கஞ்சி குட்டியை அடித்து ரொட்டியும் இறைச்சியும் கொடுக்கிறான். கொடுத்து அவர்கள் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு விட்டு அவர்களுக்கு ஒரே ஒரு குறை இருந்தது. என்ன குறை? குழந்தை இல்லாத ஒரு குறை. மீதி எல்லா ஐஸ்வர்யமும் கனமும் சம்பத்தும் அனுக்கொண்டும், அதாவது 316 வேலையாட்கள் உள்ளதான ஒரு பெரிய சீமானாய் இருந்தான். ஆனால் அந்த சீமானுக்கு இருந்தது ஒரே ஒரு குறை. அந்த குறையை தீர்க்கும்படியாக 99வது வயதிலே ஆண்டவர் இறங்கி வருகிறார் அப்ரகாமுடைய வீட்டில். ஹல்லேலூயா. அவனுடைய வீட்டில் வந்து சொல்லுகிறார், அப்ரகாமே, அடுத்த வருடம் இதே இந்த வேளையில நான் உனக்கு ஒரு சந்ததியை கொடுப்பேன் என்று, ஒரு பிள்ளையை கொடுப்பேன் என்று சொல்கிறார். அப்போ சில வேளை அப்ரகாம் விசுவசித்தான், ஆனால் சாராளோ அதை விசுவசிக்கவில்லை. காரணம் என்னவென்றால் அவளுடைய உடம்பு செத்து விட்டது, அந்த வழிபாடெல்லாம் நின்று விட்டது. ஆகையினால அவள் இனி குழந்தை பிறக்காது என்று அவளுக்கு நன்றாக தெரியும். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு? தேவனால் கூடாத காரியம் ஒன்று உண்டோ? 13, 14.
அப்பொழுது கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, சாராள் நகைத்து, நான் கிழவியாயிருக்க பிள்ளை பெறுவது மெய்யோ என்று சொல்வானேன்? கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? உற்பவ கால கட்டத்தில் உன்னிடத்திற்கு திரும்ப வருவேன். அப்பொழுது சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார்.
அடுத்தது,
சாராள் பயந்து, நான் நகைக்கவில்லை என்று மறுத்தாள். அதற்கு அவர், இல்லை, நீ நகைத்தாய் என்றார்.
போதும். இங்க பார்க்கும்போது கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்று உண்டோ? ஹல்லேலூயா. அதனால ஆண்டவர் சொல்றாரு, என்னால் முடியாத காரியம் ஒன்றுமே கிடையாது. நீ 100 வயதினாலும் சரியா, 150 வயதினால் ஆனாலும் மரித்தவனை உயிரோடு எழுப்புகிற தேவன், மரித்து 4 நாளான ஒரு மனிதனை உயிரோடு எழுப்ப அவரால் முடியுமானால், செத்து போகிறதான சூழ்நிலையில் இருக்கிறதான அப்ரகாமுக்கும் சாராளுக்கும் குழந்தை கொடுப்பதற்கு அவரால் கூடும். ஆகையால் சொல்கிறாரு, கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஹல்லேலூயா. அப்போ ஆண்டவர் சொன்னதான வாக்குத்தத்தம் நிறைவேறுகிறது. அப்ரகாமுக்கு 100 வயதிலும் சாராளுக்கு 90 வயதிலும் குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தை யாரு? ஈசாக்கு. அப்போ 127வது வயதுல சாராள் இறந்து போகிறாள். அப்போ இந்த ஈசாக்குக்கு எத்தனை வயசு இருக்கும்? 37 வயசு.
ஈசாக்குக்கு 37 வயசு. அப்ப இந்த 37 வயது வரையிலும் இந்த ஈசாக்கு கல்யாணம் பண்ணவே இல்லை. பிரம்மச்சாரி அப்படியே நடக்கிறான். அதான் அப்பாவோட அம்மாவோடும் அப்படியே நடக்கிறான். அப்போ சாராய் மரித்து போயிட்டா, சாராள் மரித்து போயிட்டா, இப்பொழுது அவன் அம்மாவின் அன்பு அற்று போகிறது. இந்த வழியில தான் அவன் திருமணத்திற்காக அப்ரகாம் தேடுகிறான் தன்னுடைய மகனுக்கு. ஹல்லேலூயா. அப்போ இங்க பார்க்கும்போது அப்ரகாமினுடைய பேரை ஆண்டவர் மாற்றுகிறார். இன்னொரு ஆள் பேரை மாற்றுகிறார். யார் பேரு? யாக்கோபினுடைய பேரை ஆண்டவர் மாற்றுவாரு. எங்க மாற்றுவாரு? யாபோக் என்று சொல்லுகிறதான அந்த ஆற்றின் கரையில அவனுடைய பேரை மாற்றி இஸ்ரவேலாக மாற்றுகிறார். நீ இனி யாக்கோபு இல்ல, இஸ்ரவேலாக அதை மாற்றுவேன் என்று மாற்றினார். அப்போ இங்க அப்ராம் என்று சொல்லினதான பேரை என்ன பண்ணாரு? அப்ரஹாம் என்று மாற்றுகிறாரு. அங்க அவனுடைய மகனுடைய மகன் பேரனுக்கு யாக்கோபு என்றிருந்ததான பேரை இஸ்ரவேலாக மாற்றுகிறார். அப்போ ஒரு ஆளை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நினைத்தால் அந்த பழைய நிலைமையில வச்சு ஆசீர்வதிக்க மாட்டார். பழைய அனுபவம், பழைய வாழ்க்கை, பழைய முந்தின அனுபவத்தில் ஆசீர்வதிக்க மாட்டாரு. அவருடைய பேரை மாற்றுவாரு, ஊரை மாற்றுவாரு, எல்லாவற்றையும் மாற்றி அவர் ஆசீர்வதிக்கிற தேவன். ஹல்லேலூயா. அப்படிதான் அப்ரகாம ஆசீர்வதிக்க, நீ இனி திரளான ஜனத்தின் தகப்பன் என்று சொல்லி, நீர் இனி அப்ராம் அல்ல அப்ரஹாம் என்று சொல்லி அவனை பெயர் மாற்றுகிறார். அது போல அவனுடைய பேரனுக்கு, அப்ரகாமுடைய பேரனுக்கு அவனை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நினைத்த போது, நீ இனி யாக்கோபு கிடையாது, இஸ்ரவேல் என்று சொல்லி அவனை ஆசீர்வதிக்கிறார். சொல்லி அவனுக்கு ஒரு கோத்திரத்தை கொடுத்து, 12 கோத்திரத்தை கொடுத்து அவர் என்ன பண்ணாரு? ஒரு நாட்டையும் கொடுக்கிறார். இஸ்ரவேல் என்று சொல்லுதான ஒரு தேசத்தையும் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. அன்றைக்கு ஆண்டவர் அப்ரகாமுக்கு சொன்னார், நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் எல்லாவற்றையும் விட்டு நீ என்னை பின்பற்றினால் நான் உனக்கு ஒரு தேசத்தை கொடுப்பேன், நான் உனக்கு ஒரு நாட்டை கொடுப்பேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் சொன்னதான அந்த வார்த்தை யாக்கோபுடைய பெயரையும் மாற்றி இஸ்ரவேலாக மாற்றி அவனுக்கு ஒரு தேசத்தை கொடுத்து, அறிவறிவு பிள்ளையே, 1948வது வருடம் இஸ்ரவேல் என்ற தேசம் உருவாகுகிறது. ஹல்லேலூயா. எப்போ சொன்னது? கிறிஸ்துவுக்கு முன்பாய் சொன்னதான வாக்குத்தத்தம். கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பால் கிமு 1800 சில வருஷம் என்று நினைக்கிற சொன்னதான வருடத்தில் சொன்னதான வாக்குத்தத்தம் ஆண்டவர் என்ன சொல்ல, கிபி 1948வது வருடம் இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுகிறது. ஹல்லேலூயா. கர்த்தர் சொன்னதை செய்து முடிக்கும் வரையிலும் அவர் மௌனமாய் இருக்கவே மாட்டார். ஹல்லேலூயா. அவர் சொன்னதை செய்து முடிக்கும் வரையிலும் அவர் மௌனமாய் இருக்கவே மாட்டார். ஹல்லேலூயா. உன்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று அவர் நினைத்தால் ஒருவரும் தடை பண்ணவே முடியாது. ஹல்லேலூயா. ஆகவேதான் ஆபிரகாம் தேவனை தேடி தன்னுடைய வாசலிலே உட்கார்ந்திருக்கிறான், தேவனை ஆராதித்துக் கொண்டிருந்தான். ஆனால் லோத்தோ தேவனை விட்டு, தேவனுடைய அன்பை விட்டு, உலகத்தோடு கூட சேர்ந்து, உலக ஐஸ்வர்யத்தோடு கூட சேர்ந்து, உலகத்தின் அன்போடு கூட சேர்ந்து, ஆபிரகாமை விட்டு பிரிந்து, ஆபிரகாமினுடைய அரவணைப்பை விட்டு அவன் வெளியே உலகத்தோடு, சோதோமோடு, சோதோம் பட்டணத்தோடு கூட அவன் ஐக்கியமாயிருக்கிறான். ஹல்லேலூயா. அவனுடைய முடிவு பரிதாபமாய் முடிகிறது. ஹல்லேலூயா. அவன் ஆசீர்வாதத்தை தேடி போகிறான். லோத்து ஆசீர்வாதத்தை தேடி அவன் போகிறான். ஆபிரகாமோ அவன் தேவனை தேடி இருந்தபடியினால் அவன் ஐஸ்வர்யனாக, அவன் சீமானாக ஆண்டவர் அவனுக்கு ஒரு தேசத்தை கொடுக்கிறார். ஹல்லேலூயா. அவனால் லோத்து அப்படி கிடையாது. உலகத்தின் பின்னாக அவன் போகிறான், உலக ஐஸ்வர்யத்தோடு கூட செல்கிறான், செழிப்பான தேசத்தை நாடி போகிறான், செழிப்பான தேசத்தை அவன் பார்த்து போகிறான். ஆனால் ஹல்லேலூயா, அவனுடைய முடிவு பரிதாபமாக முடிகிறது, வேதனையோடு முடிகிறது. ஹல்லேலூயா. தேவனுடைய வழிகள் முற்றிலும் வித்தியாசமானவைகள். ஒருவரை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஆண்டவர் நினைத்தால் ஒருவரும் தடை பண்ணவே முடியாது. ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில் அருமையான தேவனுடைய பிள்ளையே, கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நினைத்தால் ஒருவரும் தடை பண்ண முடியாது. தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாகவே தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ தம்மை நோக்கி கூப்பிடுகிறதான தம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆபிரகாம் தேவனை நோக்கி கூப்பிட்டான், தேவனை நாடினான், தேவ சமூகத்தை நாடினான். ஆகையால் அவனை என்ன பண்ணாரு? அபரிதமாக ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா. ஆனால் லோத்து அப்படி கிடையாது, தேவனை தேடவில்லை. அவன் சந்ததி ஒரு துஷ்ட சந்ததியாக மாறுகிறது. தேவனுக்கு பிரியமில்லாத சந்ததியாய் அவனுடைய பிள்ளைகளுக்கு பிறக்கிறது. ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த காலை வேளையில நாம் தேவனை நாள்கள் அதிகமாய் தேடுவோமானால் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பதற்கு உண்மையுள்ள தெய்வமாய் காணப்படுகிறார். ஹல்லேலூயா.
ஆபிரகாம் தேவனை நேசித்தார். ஆபிரகாம் தேவனை நேசித்தபடியினால் அவனை ஆசீர்வதித்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகையால் இந்த காலை வேளையிலே நாம் தேவனுடைய பாதத்திலே உட்காருவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. எல்லோரும் கண்களை மூடலாமா? கர்த்தாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களை அதிகமாய் நேசிக்கிற நேசம் இந்த நல்ல பிதாவே, இந்த சந்தோஷம் சமாதானமான நல்ல காலை வேளைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. கர்த்தாவே, இந்த காலை வேளையில் ஆண்டவரே, ஆபிரகாமுடைய கூடாரத்திலே இறங்கி வந்து நீர் உமது தூதர்களோடு கூட வந்தீர் ஆண்டவரே. ஹல்லேலூயா. அவனை ஆசீர்வதிக்க வேண்டிய வேளை வந்தபோது அவன் பொறுமையோடு காத்திருந்தான். ஹல்லேலூயா. ஓ, காத்திருந்தபடியினால் அவனை ஆசீர்வதித்தீர் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஆனால் லோத்தோ செழிப்பான தேசத்தை நோக்கி சென்றபடியினால அவனுடைய தேசம் அழிக்கப்படுகிறது. சோதோம் கொமோரா பட்டணம் அழிக்கப்படுகிறது. அவன் அந்த தேசத்தை விட்டு ஒன்றுமில்லாமல் சீரோவாக கடந்து போகிறான். ஹல்லேலூயா. மனுஷன் தெய்வத்தை விட்டு, மனுஷன் தேவனை விட்டு அவன் போகும்போது, செழிப்பை தேடி தேவ அன்பை விட்டு போகும்போது, உலக ஐஸ்வர்யத்தை தேடி, உலக அன்பை தேடி, உலக ஆனந்தமான ஐஸ்வர்யத்தை தேடி போகும்போது அவனுடைய வாழ்க்கை பரிதாபமாக முடிகிறது. ஆனால் ஆபிரகாம் அப்படி அல்ல. தெய்வத்தையே நம்பி இருந்தபடினால, தெய்வத்தையே அவன் நேசித்தபடினால அவனுடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்டதாய் மாறுகிறது. ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளை, இன்றைக்கு காலை வேளையிலே தேவனை நேசிக்கிற தேவனுடைய பிள்ளையே, இந்த சத்தத்தை கேட்கிறதான ஒவ்வொருவரும் ஆண்டவரே, ஓ, இந்த காலை வேளை ஆபிரகாமை போல, ஹல்லேலூயா, ஆபிரகாம் தேவனுடைய அழைப்புக்கு இணங்கி தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவன் சென்றபோது தேவன் அவனை அபரிதமாக ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக நாம் தேவனுடைய பாதத்திலே உட்கார்ந்திருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.